தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினாறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இன்றைய தலைப்புச் செய்தி என்னவென்று பார்க்கும் பொழுது, இன்றைய வானிலை அமைப்பு நாம் கடந்த சில நாட்களாக அறிவித்து வந்த நிலையில் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் இருபது தேதிகள் வரைக்குமே மழைப்பொழிவானது தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் சற்று பரப்பில் அதிகரித்து காணப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். அதுபோல் இன்று முதல், அதாவது இன்று முதல் சொல்கிறத விட இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள், வட உள் வட உள் மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து வந்த நிலையில் இந்த பரப்பு சற்று அதிகரித்து ஒரு தீவிரமடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். இன்று முதல் பரப்பில் அதிகரிக்க போகும் இடிமழை இன்றைக்கு வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே கொட்டப்போகும் கனமழை என்று சொல்லலாம். கண்டிப்பாக வேலூர், திருவண்ணாமலை இது போன்ற ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய உள்பகுதிகள் எடுத்துக்கொண்டால் சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, இப்படி பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களும் மற்றும் கடலூர், புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நூறு சதவீத உறுதியாக அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மழைப்பொழிவு அடுத்து ஒரு மூன்று தினங்களுக்கு வலுவாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி, அதாவது ஓரிரு நாட்கள் பரவலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைந்து தென் கடலோரத்தை ஒட்டிய உட்புற பகுதிகள், அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை இணையமிடம் பகுதிகள் நம்ம ஏற்கனவே சொன்னது, அந்த இடத்துலையும் சில இடங்களில் மழைப்பொழிவு. இப்படி தெற்கிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு வடகடலோரத்தை நோக்கி பயணித்து அது அதிகாலை வேளையில் அப்படின்ற மாதிரி நிறைவடையக்கூடிய ஒரு மழைப்பொழிவு கடலோரத்தில் வந்து நிறைவடையும் சொல்லலாம். மேற்கிலிருந்து உருவாகக்கூடிய மழைப்பொழிவு, இப்படி ஒரு மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென்மேற்கு பருவமழையும் இணைந்து நமக்கு வந்து ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இன்றைக்கே வால்பாறை பகுதிகளுக்கு ஒரு கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு கனமழை கேரளாவில் வந்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். அடுத்தடுத்த தினங்களில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரமும் சற்று அதிகரித்து காணப்பட்டு ஒரு சூழ்நிலை இருக்கும். காற்று பகுதிகளுக்கு மட்டும் சற்று சவாலாகவே இருக்கிறது. அது நான் நான் கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அடுத்தடுத்த சில ம நேரங்களில் வானிலை வந்து எப்பவுமே ஒரு மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம், வேண்டிக்கிறோம். ச கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது இந்த கரூர் போன்ற மாவட்டங்களில் ஒதுக்குகிறது, இன்னும் திண்டுக்கல்லில் இந்த ஒட்டன்சத்திரம் பகுதிகளில் மழை இல்லை அப்படின்ற மாதிரி சார் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து கிடைக்கணும்னு நான் வந்து ஆண்டவன்ட்ட வேண்டுறது என்னதில், ஏன்னா நம்ம இயற்கையை வந்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ மழைப்பொழிவின் அமைப்பு வந்து அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கும் அடுத்தடுத்த நாட்களில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருப்போம். இன்றைக்கான மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு வெப்பத்திற்கு பிறகு மாலை இரவு இடிமழையாக ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நேற்றைக்கும் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கொடுத்த நிலையில் இன்றைக்கு பரவலான பகுதிகளிலிருந்து இன்றைய முதல் அடுத்த ஒரு நான்கு தினங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வட மாவட்டங்கள், வட கடலோர பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது மழைப்பொழிவு தினசரி மழை வாய்ப்பாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்து கொண்டு தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். வானிலை மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.